ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மாமல்லபுரத்தில் நடந்த சமத்துவ கிறிஸ்மஸ் விழாவுக்கு தவெக தலைவரும் நடிகருமான நம்ம தளபதி விஜய் போயிட்டு பங்கேற்றிருக்காரு. அண்ட் அங்கே நிறைய க்யூட் மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு. அங்கே வந்த எல்லா குழந்தைகள் கூட நம்ம தளபதி விஜய் அவர்கள் செம்ம க்யூட்டாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு கிஃப்ட், சாக்லேட் இப்படின்னு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் ஒரு செம்மையான ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. சில இன்சிடென்ட் ரொம்ப செம்ம மொமெண்ட்டாக இருந்தது. அதில் விஜய் அவர்கள் சொன்னது, உண்மையான நம்பிக்கை தான் நல்லிணக்கத்தை விதைக்கும், மற்றவர்களின் நம்பிக்கையை மதிக்க சொல்லித்தரும், அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் ஜெயிக்க முடியும். தன்னோட சொந்த சகோதரர்களால் யாழ் கிணற்றில் தள்ளப்பட்ட ஓர் இளைஞன் கடவுள் நம்பிக்கையால் மீண்டு வந்து நாட்டுக்கு அரசனாகி மக்களை காப்பாற்றும் கதை ஒன்று பைபிளில் உள்ளது. கடவுளின் அருளும் மக்களின் மீது அன்பும் கடின உழைப்பும் இருந்தால் மிகப்பெரிய போரையும் எதிரியையும் ஜெயிக்க முடியும். ஒளி பிறக்கும், அது நம்மை வழிநடத்தும் அப்படின்னு ஜோசப் கதையை ஒன்று சொன்னாரு. ஸோ இந்த கதை தளபதி விஜய் அவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நம்ம தளபதி ரசிகர்கள் செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அங்க எடுத்த போட்டோஸ் இன்னும் செம்ம கியூட்டா இருந்தது. அண்ட் அந்த விழாவில் விஜய் அவர்கள் பேசின விஷயங்கள் நிறைய எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பயராகவே இருந்தது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்கள் சொன்ன ஜோசப் கதையை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.